நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில நம்ம வந்து ரொம்ப சீரோடும் சிறப்போடும் பண வளத்தோட மன வளத்தோட ஆரோக்கியத்தோட சிறப்பா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டெக்னிக்ஸ் நம்ம நான் ஃபாலோ பண்றோம். நிறைய விஷயங்கள் நம்மளோட யூடியூப் சேனல்லே நான் நிறைய உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஆனா சில பேர் அதை வந்து பர்ஃபெக்டா ஃபாலோ பண்ணி ஜெயிச்சிருங்க. சில பேர் ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சு பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. ஆனா எதையுமே விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி, அதுதான் என்னோட தாரக மந்திரம். அப்ப அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்பிளா உங்களுக்கு உண்டான ஒரு நம்பர் சொல்றேன். சிக்ஸ் டூ ஃபைவ் டூ, ஆறு இரண்டு ஐந்து இரண்டு. இந்த நம்பர்ஸை விசிட்டிங் கார்டு சைஸ்ல ஒரு கார்டு எடுத்துக்கணும். எல்லோ கலர் கார்டா இருக்கணும். அந்த கா அட்டை நீங்க வந்து சார்ட் பேப்பர் கூட வாங்கிக்கலாம். வாங்கிட்டு அதை அழகா ஏ ஃபோர் சைஸுக்கு ஒரு கட்டிங் மிஷின்ல கொடுத்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிட்டு அதுல வந்து பிங்க் கலர் பென்னு, அதாவது ரோஸ் கலர் இங்கில் எழுதக்கூடிய பென்னில் இந்த சிக்ஸ் டூ ஃபைவ் டூ அப்படிங்கிற இந்த நம்பர்ஸை தொடர்ந்து fifty four times everyday பிரம்ம முகூர்த்தத்துல மூணு மணில இருந்து அஞ்சு மணிக்குள்ள உங்களுக்கு எந்த டைம் ஒத்து வருதோ ஒரே டைமா ஃபிக்ஸ் பண்ணுங்க. மூன்றரை மணியா, மூணு மணியா, குறிப்பா மூணு முப்பத்தி ஆறு சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும். அல்லது நாலரையா, அஞ்சா, ஆனா ஒரே நேரமா இருக்கணும், ஒரே இடமா இருக்கணும். சப்போஸ் நீங்க வெளியூர் போறீங்க அப்படின்னா தவறு கிடையாது. இது போல அமர்ந்து நீங்க வந்து இந்த ஆறு இரண்டு ஐந்து இரண்டு அப்படிங்கிற இந்த எண்களை சார்ட் பேப்பர்ல, எல்லோ சார்ட் பேப்பர்ல பிங்க் கலர் பென்ல ஐம்பத்தி நான்கு முறை தொடர்ந்து நீங்க எழுதுங்க. எத்தனை நாள் எழுதணும்னு கேட்காதீங்க. நாற்பத்தெட்டு நாள் ஒரு குறிப்பா வச்சுக்கலாம். இது போல உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணுமோ இந்த நம்பர்ஸை எழு எழுத ஆரம்பிங்க. நிச்சயமா அது நீங்க என்ன நினைச்சு எழுதுறீங்களோ அதுக்கு உண்டான நல்ல ஒரு ரெமெடி உறுதியா கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.